Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி வீட்டில் எப்படி பன்னீர் பட்டர் மசாலா பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ரெசிபிங்க. ரெஸ்டாரண்ட் அப்புறம் ஹோட்டல் இனிமேல் போகவே வேணாம், வீட்டிலேயே சுலபமாக செஞ்சிடலாம். ஃபுட் கலர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்ச பன்னீரில் சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாங்க. இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டர் கெட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனோடனே ஒரு கைப்படி அளவு ஒரு பத்து முந்திரி பருப்புக்கிட்ட இது கூடயே சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி வறுத்து விட்டு போடுறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா நல்லா திக்காகவும் கிடைக்கும். ஓரளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனாலே போதுங்க. இப்போ இது கூடவே வெள்ளை பூண்டு ஒரு அஞ்சு பல்லுக்கிட்ட எடுத்திருக்கேன். இஞ்சி சின்ன துண்டாக போட்டால் போதும், ரொம்ப பெருசாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் கிரேவியே. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுறணுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பை இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. உப்பு போட்டால் நல்லாவே தக்காளி சாஃப்ட் ஆகும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம், தக்காளி நல்லா மசியறதுக்கு. வீட்டிலேயே ரெடி பண்ண பன்னீர் கரெக்டாக பக்குவமாக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இதை நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய பெரிய பீசஸ் வேணுமோ அது அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கலாம், பெருசாக வேணும்னா பெருசாக போட்டுக்கலாம். எனக்கு இந்த சைஸு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஓரளவுக்கு பெருசாக போட்டதாங்க எடுத்து சாப்பிட்டெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தக்காளியை பார்த்தோன்னா தக்காளி நல்லாவே குழஞ்சிருக்கு. அடுப்பு அப்படியே அமர்த்திட்டு இதை எவ்வளோக்கு எவ்வளோ ஆற விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க. நான் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுறேன். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீரை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரை இதை வ வறுத்து விட்டுக்கலாங்க. நம்ம ரெடிமேடாக வாங்குகிற பட்டர் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு தேவையே கிடையாது. வீட்டில் செஞ்சது நான் வந்து காலையில் செஞ்சுட்டு ஈவினிங் வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி நம்ம பட்டரில் வறுத்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதை நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் கலரில் ஆக விட்டுறக்கூடாது. இந்த லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அடுத்தடுத்த செட்டிங்கில் நம்ம வறுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள் லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு, வாசமும் சூப்பராக இருந்ததுங்க.
இப்போது நல்லாவே தக்காளி வெங்காயம் எல்லாமே ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். மோஸ்ட்லி கடைங்களில் ஹோட்டல்லலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அரைச்ச விழுதை வடிகட்டிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இப்போ செய்ய போகிறதில்ல. இங்கே பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சிட்டாலே போதும். நம்ம இதை வடிகட்ட போகிறதில்ல. கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாங்க. பட்டர் சேர்த்துட்டு கஸ்தூரி மைத்தி விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாங்க. நல்லா நசுக்கி விட்டு போடுங்க. கஸ்தூரி மைத்தி கூடயே காஷ்மீரிக் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடயே மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த நாலு இன்க்ரீடியன்ஸ் போட்டாலே போதும் காரத்துக்கு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர்லேயே இதை அந்த பியூரேவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நம்ம வடிகட்டணுன்ற அவசியமே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளி வெங்காயம் இஞ்சி எல்லாத்தையும் வதக்குனனால நம்மளுக்கு வந்து அதனோட காரம் வந்து தெரியாது. ஸோ வந்து தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டாலே போதும். அதிக நேரம் கொதிக்க விடணுன்ற அவசியமே இல்லைங்க. எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு கிரேவியாக கிடைக்கும். இந்த கிரேவி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வந்தாலே போதும். நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். வறுத்த பன்னீரை இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் மூடி போட்டு கொதிக்க விட போகிறேங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. கிரேவி வந்து திக்காகவும் கிடச்சிருச்சு. ஃபைனல் ஸ்டேஜில் ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக கிரேவி கிடச்சிரும். கிரேவியோட திக்னஸ் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்த பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்துட்டு அடுத்து ஒரு ப அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். பன்னீரோட இந்த மசாலா நல்லாவே செட் ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பன்னீர் போட்டோன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்தாலே போதும். சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அடுப்பு அமர்த்தியாச்சு. அந்த ஹீட்லேயே கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். எவ்வளோ லுக்கே அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே பூரி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சமாக பட்டரை நடுவில் சேர்த்துட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக தூவி விட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் க்ரீம் ஒன்றரை டீஸ்பூன் கிட்டே சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே க்ரீமியாக இருக்கும் நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா. ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து பன்னீர் பட்டர் மசாலா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் சப்பாத்தியோட சேர்த்து வச்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
உண்மைக்குமே டேஸ்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சுங்க. இந்த paneer butter masala recipe video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.